I love you மாரி செல்வராஜ்னா. வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தான், அது வாழ்ற இடத்துல இல்ல வாழ்ற விதத்துல இருக்கு அப்படிங்கிறத சிறப்பா செஞ்சிருக்காப்ல அண்ணா. அண்ணன் வந்து அதாவது எப்படி சொல்றதுன்னா வழிகளை உணர்ந்திருக்காப்ல, அனுபவம் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களே, அதை வந்து அண்ணன் சிறப்பா இந்த படத்துல காட்டிருக்காப்ல. அதே மாதிரி எப்படி அண்ணன் சொன்னாரோ மாரி செல்வராஜ்னா, ஃபர்ஸ்ட் வந்து வாழையை பாருங்க, ரெண்டு வந்து கர்ணனை பாருங்க, மூணு பரியேறும் பெருமாள், நாலு வந்து மாமன்னன், இப்படி அடுக்கடுக்கா படத்தை வந்து அவருடைய வாழ்க்கையை கொண்டு வராரான்னு தெரியல. ஆனா வந்து அவர் சொன்ன மாதிரியே பொருத்தமா எடுத்திருக்காப்ல. அந்த படம் சிறப்பா இருக்குது, எல்லாருடைய நடிப்புமே செம்மையா இருக்குது. வந்து பாருங்க, அந்த படம் வெற்றி பெற வைங்க. முதல்ல வந்து இன்டர்வலுக்கு முன்னாடி சிரிப்பா இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய வலியை வெளிப்படுத்திட்டாப்புல, அழுதுட்டு அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. செம்ம படம்.
இதுல அரசியல் பேசுறாங்க தம்பி.
இல்ல இதுல அரசியல் பேசவில்லை, இதுல அரசியல் கிடையாது.
மாரி செல்வராஜ் படம் அப்படின்னாலும் ஜாதியம் பூசப்படும்.
இல்ல இது ஜாதியும் கிடையாது, அவருடைய வலியை உணர்ந்திருக்காப்புல, தான் பட்ட, அதான் அவர் தான் பட்ட கஷ்டத்தை வெளிப்படுத்துற அனுபவம் தான் வாழ்க்கை அப்படிங்கறத சிறப்பா பண்றாப்புல. இதுல வந்து அரசியலே கிடையாது. யாரும் வந்து தப்பா தப்பா நினைச்சாதீங்க, இது வந்து அரசியல் கிடையாது, அரசியல் படமும் கிடையாது. மாரி சொல்றது அப்படிப்பட்ட ஆளுங்க கிடையாது. அதாவது நீங்க வந்து அரசியல் ஜாதியை பத்தி இப்படி பேசுன்னு சொல்றீங்க, தான் பட்ட வழியை தான் அவங்க சொல்றாங்க தவிர என்னுடைய சாதி சமூகத்தில் இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு தான் சொல்றாங்க தவிர தான் பெருமையை பேசல. அவங்க என்னுடைய வழிகள் இருக்குது, அந்த வழியை நான் சுட்டி காட்டுறேன் அப்படின்னு தான் பேசுறாங்க. இதை நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க வந்து தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி பேச கிடையாது. அண்ணன் என்ன சொல்றாப்புல, தான் பட்ட வழியை தான் அவர் சொல்றாப்புல. எனக்கு இப்படி எல்லாம் சுச்சுவேஷன் இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்துறாப்புல, திரையின் மூலமா வெளிப்படுத்துறாப்புல. அதான் அவர் பட்ட அனுபவம் தான் வாழ்க்கைங்கிறதா. அண்ணன் பாரஞ்சிதா இருக்கட்டும், மாரி செல்வராஜ் வெற்றிமாறனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அண்ணன் தான் பட்ட கஷ்டத்தை மட்டும் தான் வெளிப்படுத்துறாங்க. I love யூனா.
இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க கோலி சோடா படம் பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்றாங்க இந்த படம்.
அப்படிலாம் கிடையாது, கோலி சோடா படம் மத்த மாதிரிலாம் கிடையாது. அந்த படம் அவர் அதான் சின்ன வயசுல வந்து அவர் என்ன பண்ணாரு, எப்படி வந்தாரு, ஒரு கிராமத்துல இருந்து நீ வந்து திரையுலகில் மிகப்பெரிய ஒரு இயக்குனரா இருக்காரு அப்படின்னா அவர் பட்ட கஷ்டம் தான், அனுபவம் தான் வாழ்க்கை. ஒரே வார்த்தையை முடிச்சிட்டேன், அனுபவம் தான் வாழ்க்கைங்கிற சிறப்பா பண்ணிருக்காப்புல. I love யூனா மாரி செல்வராஜ் தான்.
எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்குமா?
எல்லாத்துக்குமே பிடிக்கும் படம். இந்த படம் ஜாதி படமும் கிடையாது, ஒரு அரசியலுக்கும் பேசல, எதுவுமே கிடையாது. எமோஷனலான படம், நல்லா வந்து கிரைங் வருது, சிரிப்பு வருது. முன்னாடி இன்டர்வலுக்கு முன்னாடி வந்து சிரிப்பா இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து அழுக வருது. சிறப்பா பண்ணிருக்காப்புல அண்ணன். கண்டிப்பா அந்த படம் வெற்றி பெறும்.
ஃபேமஸான ஆர்டிஸ்ட் யாருமே இல்லை, பிரபலமான ஆர்டிஸ்ட்.
என்ன புரியலண்ணா? யாருமே இல்ல. அப்படி ஆர்டிஸ்ட் இல்லாத படத்தையே வந்து சிறப்பா பண்ணிருக்காப்புல அண்ணா அப்படின்னு சொல்றேன் நானு. மாணவர்களை வச்சு, ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு பசங்களை வச்சு சிறப்பா பண்ணிருக்காப்புல அண்ணன். இதுக்கப்புறம் என்ன வேற எதுவுமே சொல்ல வேணாம். I love you.